ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, கிறிஸ்துவை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இயேசுவை நாம் அறிந்திருக்க வேண்டும். இயேசு யார் என்பதிலே நமக்கு என்ன இருக்க வேண்டுமா? ரோமர்ல பவுல் சொல்லுகிற போது 4ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் அங்கே சொல்லுகிறான், பாவியை நீதிமானாக்குகிறவர் என்று சொல்லுகிறான். நீங்க இயேசுவை யார் என்று அறிந்திருக்கணும்னு சொன்னா, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாவத்தின் சம்பளமாகிய மரணத்துக்குள்ளாய் கடந்து போகிற, நித்திய அழிவுக்குள்ளாய் கடந்து போகிற, நித்திய ஆக்கினைக்குள்ளாய் கடந்து போகிற ஒருவனுக்கு நித்திய ஜீவனையும் தேவனுடைய ராஜ்யத்தின் குடிமகன் என்கிற உரிமையை தருகிறவர் இயேசு என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், அவரை அறிவிக்க வேண்டும். அவங்க அப்படிதான் சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல இல்ல, மறுக்கப்பட்ட இடத்திலிருந்து, முடியவே முடியாது என்று சொல்லப்பட்ட இடத்திலிருந்து தேவன் தம்முடைய குமாரனை தீர்க்கதரிசியாக இன்றைக்கு எழுப்பி இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் யார் என்று சொல்லுகிற போது தேவைகளோடு கூட இருக்கிற மக்களுக்காக நிற்கிற ஒரு தெய்வம். லூக்கா 5 அப்படித்தான் சொல்லுகிறது. அவர்கள் தோற்று போன நிலைமையிலே பாருங்க, இன்றைக்கு தொழிலில் வியாபாரங்களிலே குறைவுபட்டு தோற்று போய் ஒன்றுமில்லாமல் வெறும் வலைகளை அலசி கொண்டிருந்ததான ஒரு ஜனங்களிடத்தில் இயேசு வருகிற போது அவர் என்ன செய்தார்னு போட்டிருக்கு தெரியுமா? எங்கே அவர்கள் தோற்று போயிருந்தார்களோ அதே இடத்துல திரும்பவும் அவர்களை என்ன செய்தாரா, ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை தந்து நடத்தினார். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் நமக்கு அப்படித்தான் செய்வார். இயேசு யார் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தோற்று போன நிலைமையில இருந்தான், ஒன்றுமில்லாத நிலையில இருந்தான், எந்த இடத்திலே தோற்று போயிருந்தானோ, எந்த இடத்திலே குறைவுபட்டு இருந்தானோ அதே இடத்துல ஆண்டவர் அவங்கள பார்த்து சொல்ல, இல்லை இல்லை, இந்த கடல் சரிப்பட்டு வராது, இந்த இடம் சரிப்பட்டு வராது, வேற இடத்துக்கு போவோம் வாங்க, நான் அங்கே வச்சு உங்களை ஆசீர்வதிப்பேன். இல்லை இல்லை, நீ இருக்கிற இடத்துல உன்னை ஆசீர்வதிக்கிற தெய்வம் இயேசு. நீ செய்கிறவைகளிலே, கையிட்டு செய்கிறவைகளிலே, நீ எடுக்கிற பிரயாசங்களிலே உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் இயேசு. அவரை சரியா நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? வேதம் முழுவதும் நீங்கள் பார்க்க முடியும். அவர் யார் என்று சொல்லுகிற போது ஒருவனாலும் குணமாக்க முடியாதவனை குணமாக்கினவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவியை பாவத்திலிருந்து விடுவித்தவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தேவ ஜனங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னா, அவரை சரியாய் அறிந்திருக்கிறது மாத்திரமல்ல, அவரை சரியாய் கொண்டு போக வேண்டும். இயேசுவை நீங்க கொண்டு போகும்போது நீங்க இயேசு எப்படி கொண்டு போக முடியாதுன்னு சொன்னா, வெறுமனே எப்படி கொண்டு போக முடியாது. என் தேவன் ஆசீர்வதிக்கிறவர், என் தேவன் பெருக பண்ணுகிறவர், என் தேவன் நன்மை செய்கிறவர், என் தேவன் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறவர், இவைகளெல்லாம் உண்மைதான். இவைகளோடு கூட என்ன செய்ய வேண்டி இருக்கிறதுன்னு சொன்னா, இயேசுவை சரியாய் நீங்கள் கொண்டு போயாக வேண்டும்.